ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக தெளிவாக ரெகுலராக போகிற வீடியோ வந்து ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பயன் பார்த்தீங்கன்னா நல்ல ஜெட் பிளாக்கில் ஒரு ஒம்பது மாதங்கள் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் ஒரு காங்கேயம் காரு காராங்காளை கன்று நல்ல நல்ல வரப்பில் நல்லா கண்ணாம்புலி தரப்பில் ஒரு ஜெட் பிளாக்கில் ஒரு பூச்சியோ ரேக்லா ரெஸ்கோ அனைத்துக்கும் வந்த கன்று நல்ல வெறப்பு கன்று பார்த்தீங்கன்னா நல்ல வெறப்பு இழுத்து கூட பிடிக்க முடியுங்க. நம்ம மிரட்டுறதோ அந்த எதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் மிரட்டி எடுக்கிறது இல்லைங்க. மிரட்டாமல் எப்படி பார்த்தீங்கன்னா தெளிவு இழுத்து ஒரு இடத்துல நிற்காம அவ்வளோ வெறப்புங்க. நல்ல தெளிவான கன்று, ஆள்னாலே இழுத்து பிடிக்க முடியல. ஒரு ஒம்பது மாதங்கள்லேயே நல்ல வேகம், படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பு, நாகப்பாம்பாட்டம் எப்படி சீருமோ அது மாதிரி சீர்ற கன்றுங்க. நல்ல தெளிவான கன்று, ஒரு ஒன்பது மாதங்களான காராங்காளை கன்று. கன்று பார்த்திங்கன்னா வெள்ளை மறையோ வெள்ளை முடியோ கடக்கன் புளியோ எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் ஒரு நல்ல இப்பயே நல்ல ஜெட் பிளாக்குங்க. அடர்காரிம்பாங்க, அது மாதிரி ஜெட் பிளாக்கான காராங்காளை கன்று, ஒன்பது மாதங்களான கன்று. நல்ல வேகம், நல்ல கண்ணாம்புலி திருப்போட நாலு கால் க நாலு கால் நல்ல குதிரை உடம்போட நாலு கால் நல்லா எடுத்து வைக்கிற பார்த்தீங்கன்னா ஒரே சீர நாலு கால் பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்துங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், காராங்காளை கண்ணாக வேணும். ரொம்ப நாளாக தெளி தேடிட்டு இருக்குவீங்க ஜோடிக்கோ இல்லை எருதாட்டத்திற்கோ ஜோடி காளை கன்றுக்கோ இல்லை எருதாட்டத்துக்கோ நல்ல வெறப்பாக வேணும் அப்படின்னு தேடிருக்கீங்க. தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாம். அந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணு. நீங்கள் வீடியோ எடுத்து வைக்கணும். இப்போ ஓடுறதே பார்த்தா தெரியும் நாலு கால் எப்படி எடுத்து வச்சு வாலை தூக்கிட்டு நல்ல ஒரு நாகப்பாம்பு சீர்ற மாதிரி நல்ல தெளிவான சீ வேகத்தோடு இருக்கிற மாதிரி நல்ல தெளிவான கண்ணுங்க. ஒரு இழுத்தே பிடிக்க முடியலைங்க, அவ்வளோ வேகம் கண். அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்ணாக வேணும். இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் கொடுத்தாங்க. அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை செய்து தரப்படுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயின் வாடகை செய்து போடும். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போது கொண்டாந்து இறக்க வேண்டிய வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. நம்ம சொன்னது குறக்கடவோ எட்டு பற்களோ எட்டு பற்களோ அது தெளிவாக நம்ம சொன்ன என்ன நம்ம சொல்கிறோமோ அனைத்தும் தெளிவாக இருக்குங்க. ஆனால் நல்ல கன்னாக வேணும், தெளிவான கன்னாக வேணும். ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க காராங்கால கன்றுன்னு. ஏன்னா காராங்கல் வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. நல்லா தெளிவாக அதிகமான நிறக்காலில் நல்ல சுத்தத்தில் கால் சுத்தத்தில் கை சுத்தத்தில் நல்ல தெளிவான கன்னாக கிடைக்கிறது இல்லைங்க. ஆனால் நல்ல தெளிவான கன்னாக வேணும், ஒரு ஒன்பது மாதங்கள் கன்னாக வேணும் அப்படின்னு தேவை சொன்னும்போது தேவை சொல்லலாம். அந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மற்ற ஏதோ காங்கேய மாடு விற்பனையோ இல்லை ச வாங்குறதோ விற்கிறதோ உங்களுக்கு வேணுனாலும் இந்த மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.